மென்மையான மொழிகளில் பேசுகின்ற என்னுடைய தலைவியின் முத்துப்பற்களிலிருந்து வரும் உமிழ் நீர் தேனையும் பாலையும் இரண்டையும் இணைத்தால் எவ்வளவு சுவை வருமோ அவ்வளவு சுவை வரும் தலைவியின் உமிழ்நீரிலிருந்து. இதனைதான் திருவள்ளுவர் பாலொடு தேன் கலந்தற்றே பனிமொழி வாள் எயிறு ஊறிய நீர். உடம்போடு உயிரிடை என்ன மற்றன்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. நாம் வாழ்கின்ற உடலுக்கும் உயிருக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. ஏனென்றால் உடலும் தனித்து வாழ இயலாது, உயிரும் தனித்து வாழ இயலாது. இரண்டும் ஒன்று சேர்ந்தால் மட்டுமே உயிர் வாழ முடியும். அதனை போன்றுதான் நானும் என்னுடைய தலைவியும் ஒன்று சேர்ந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கருமணியில் பாவாய் நீ போதாய் யாம் வீழும் திருநூதற்கில்லை இடம். தலைவன் சொல்கின்றான், என்னுடைய கண்ணுக்குள்ளே தலைவி வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அப்படி இருக்கையில் என்னுடைய கண்களில் இருக்கும் கருமணியில் உள்ள பாவையே நீ மட்டும் சென்று விட்டால் என்னுடைய தலைவியை முழுமையாக என் கண்ணுக்குள்ளே வைத்து பார்த்து கொள்வேன் என்று தலைவன் கூறுகிறான். வாழ்தல் உயிருக்கு அண்ணல் ஆயிலை சாதல் அதற்கு அண்ணல் நீக்கும் இடத்து. நானும் என்னுடைய தலைவியும் இன்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் காலகட்டத்தில் அவளை பிரியும் பொழுது உயிர் உடம்பை விட்டு பிரிவது போன்றது. உள்ளுவன் மண்யான் மறப்பின் மறப்பறியேன் உள்ளமர் கண்ணால் குணம். தலைவன் தலைவியை ஒருபோதும் மறப்பதே இல்லை. அதாவது ஒளி பொருந்திய கண்களை உடைய தலைவியின் நல்ல குணங்களை ஒருபோதும் தலைவன் மறக்காமல் இருப்பது இல்லை. மறக்காமல் இருப்பது இல்லை அதனால் நினைக்காமல் இருப்பது இல்லை. நினைக்காமல் இருப்பது இல்லை என்பதனால் மறக்காமல் இருந்ததில்லை. எப்பொழுதுமே தலைவியை நினைத்து கொண்டு இருப்பவன் தான் தலைவன். கண்ணுள்ளீர் போகார் இமைப்பீர் பருவரார் நுண்ணியர் காதல் அவர். என்னுடைய தலைவன் என்னுடைய கண்களுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அப்படி இருக்கையில் நான் கண்களை இமைத்தால் கூட வருத்தம் அடைய மாட்டான். ஏனென்றால் அவ்வளவு நல்ல குணங்களை உடையவன் என்னுடைய தலைவன். பிறரால் புரிந்து கொள்ள இயலாதவன் என்னுடைய தலைவன். ஏனென்றால் என்னுடைய தலைவனை என்னால் மட்டுமே முழுமையாக புரிந்து கொள்ள இயலும் என்று தலைவி கூறுகிறாள். கண் உள்ளார் காதலராக கண்ணும் எழுதேம் கரப்பாக்கு அறிந்து. என்னுடைய என்னவன் என்னுடைய கண்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அப்படி இருக்கையில் என்னுடைய கண்களுக்கு மை தீட்டினேன் என்றால் என்னுடைய என்னவன் என்னை விட்டு நீங்கி விடுவான் என்று எண்ணி என்னுடைய கண்களுக்கு மை தீட்டாமலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். தலைவி நினைக்கின்றாள், என்னவன் என் நெஞ்சுக்குள்ளே இருந்து கொண்டிருக்கின்றான். அப்படி இருக்கையில் நான் சூடான உணவை உண்டால் என்னுடைய தலைவனுக்கு அது சுட்டுவிடும் என்று எண்ணி உண்ணாமல் இருக்கின்றேன் தலைவனை நினைத்து. இதனைதான் திருவள்ளுவர் நெஞ்சத்தார் காதலராக வெய்து உண்டால் அஞ்சும் வேப்பாக்கு அறிந்து என்று கூறியுள்ளார்.
இமைப்பின் கரப்பாக்கு அறிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர். என்னுடைய கண் இமைகளை இமைத்தால் என்னுடைய காதலன் மறைந்து விடுவான் என்று எண்ணி என்னுடைய கண்களை இமைக்காமலே வாழ்ந்து கொண்டீர். இதனை அறியாத இந்த ஊர் மக்கள் இந்த தலைவனுக்கு அன்பில்லை என்று கூறுகிறார்கள். உவந்துறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர். என்னுடைய தலைவன் என் உள்ளத்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அதனை அறியாத இந்த ஊர் மக்கள் இருவரும் பிரிந்து இருப்பதனால் நிறைய பழி சொற்கள் கூறுகிறார்கள். அது தவறு. தலைவன் தலைவி இருவரும் களவு வாழ்க்கையை ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய தலைவனை நினைத்து புலம்புவதும் தன்னுடைய தலைவி தலைவனை நினைத்து புலம்புவதும் ஒரு காதல் நுணுக்கமாகவே செயல்பட்டு கொண்டிருக்கும். அதனை பற்றி தான் காதல் சிறப்புரைத்தல் என்னும் அதிகாரத்தில் திருவள்ளுவர் கூறியுள்ளார்.